யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட அலெக்ஸ். இன்றைக்கி நாம பார்க்க போகிற படம் ரமேஷ் வெங்கட் டைரக்ஷனில் விஜயகுமார், ஹரிஜா, யாஷி ஆனந்த், ரித்விகா, முனிஷ்காந்த், கோபி, சுதாகர், நந்தா, ஷாரா, அப்துல் லீ, சத்யமூர்த்தி, மதுமிதா, ஜார்ஜ் மரியான் மற்றும் பலர் நடிச்சிருக்க படம் தான் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நைன்டீன் நைன்டி த்ரீல ஆலயங்கிற தேட்டரில் ஒரு ஹாரர் படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படம் பார்த்துட்டு ஒரு நாலு பேர் இறந்துடுறாங்க. அப்படியே ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அந்த கதை நகருது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இப்போ நான் சொன்னேன்ல கேரக்டர்ஸ் இந்த படத்தில் நடித்த எல்லாரும், இந்த எல்லாருமே வந்து அந்த ஆலயங்கிற தேட்டருக்கு படம் பார்க்க போகிறாங்க. அங்கே போய் மாட்டிக்கிறாங்க, வெளியே வர முடியாமல் தவிக்கிறாங்க. இவங்களால் ஏன் வெளியே வர முடியல, அப்படி அந்த தேட்டருக்குள்ளே என்னென்ன இருக்குது, உண்மையிலே அந்த தேட்டருக்குள்ளே பேய் இருக்கா இல்லையா, கடைசியில் இவங்க வெளியே வந்தாங்களா இல்லை அப்படிங்கிறத இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் நம்ம விரிவாக பார்த்தோம் அப்படின்னா, நைன்டீன் நைன்டி த்ரீல ஒரு ஹாரர் மூவி ரிலீஸ் ஆகுது ஆலயங்கிற தேட்டரில். அந்த தேட்டரோட ஓனர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா முனிஷ்காந்த். அந்த படத்தை டைரக்ட் பண்ணுறவர் வந்து ஜார்ஜ் மரியான். அதாவது நமக்கு தெரியும், கைதி படத்தில், லியோ படத்தில் நடிச்சிருப்பார் ஜார்ஜ் மரியான். அவர் தான் அந்த படத்தோட டைரக்டர். அவர் ஒரு ஹாரர் மூவி எடுத்து அந்த படம் பார்க்க வந்த ஒரு நாலு பேர் அப்போ இறந்துடுறாங்க. அப்படியே கதை ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு நகருது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு நாலு ஒரு அஞ்சு டீமை காட்டுறாங்க. அதில் ஒரு டீம் யாருன்னா சினிமா சினிமா சான்ஸ் தேடி அலையிற ஒரு டீம். அதில் வந்து விஜயகுமார், கோபி, சுதாகர் இவங்கெல்லாம் சான்ஸ் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஊர் விட்டு ஊர் வந்து சினிமாவில் ஏதாவது சாதிச்சிடலாம் அப்படின்னு அலையிற ஒரு டீம். இன்னொரு டீம் யாருன்னா ஹரிஜா, யாஷி ஆனந்த். இவங்க ரெண்டு பேரும் ஐடி கம்பெனியில் நல்ல சேலரியில் ஒர்க் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். இன்னொருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிரேன் மனோகர். இவர் சிங்கிள் தான். என்னென்னா இவர் வந்து மேரிடு, ஒய்ஃபோட தொல்லை தாங்க முடியாமல் டெய்லி ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருப்பார். அன்றைக்கி ஒய்ஃபோட தொல்லை ரொம்ப தாங்க முடியலன்ட்டு படம் பார்க்க தேட்டருக்கு போயிடுவார். இன்னொரு டீம் யாருன்னு பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸ், அதாவது கள்ளக்காதல். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், லவ் டுடே படத்தில் நடிச்சிருந்த நந்தா நந்தா கோபாலகிருஷ்ணன். அவர் வந்து அவர் அவரோட ஃப்ரெண்ட்ஸ், இவங்க மூணு பேரும் ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க ஒரு டீம். ஸோ இவங்க எல்லாருமே அந்த தேட்டருக்குள்ளே எப்படி போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். நான் சொன்னேன்ல டைரக்ஷன் ஃபீல்டு, கோபி, சுதாகர், விஜயகுமார் இவங்க எல்லாரும் வந்து போதுண்டா சாமி, நம்மளால் டைரெக்டாக சினி ஃபீல்டில் எதுவும் சாதிக்க முடியாது, ஊருக்கே போயிடலாம், நம்மளா நமக்கு கையில் பைசாவும் இல்லை அப்படின்னு சொல்லி ஊருக்கு கிளம்புறதுக்கு முடிவு பண்ணுறாங்க. பஸ்ஸு கொஞ்சம் லேட்டாகிறனால சரி ஒரு படம் பார்த்துட்டு போகலான்ட்டு ஆலயம் தேட்டருக்கு போகிறாங்க. அங்கே வெளியில் என்ன போஸ்ட் ஓட்டியிருக்குன்னா, வாங்க அங்கிள் விளையாடலாம் அப்படிங்கிற ஒரு பிட்டு படத்தோட போஸ்ட் ஓட்டியிருக்காங்க. அதை பார்த்தோன்னே இவங்க நாலு பேரும் ஓ எப்படியோ அந்த படத்தை பார்த்தே ஆகணும்டா அப்படின்ட்டு தேட்டருக்குள்ளே போயிடுறாங்க. ஸோ அதே மாதிரி அந்த வழியாக நந்தா அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் மூணு பேரும் சேர்ந்து சைக்கிளில் வந்து டியூஷன் போயிட்டு இருக்கும்போது டப்புன்னு அந்த போஸ்ட்டை பார்த்தோன்னே ஒரு வழியாக மூணு பேரும் அடம் பிடிச்சி அந்த படத்துக்கு போகணும்னு முடிவு பண்ணுறாங்க. யாஷியாவும் ஹரிஜாவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து சேலஞ்ச் பண்ணியிருப்பாங்க, அந்த தேட்டர் முன்னாடி போய் உங்களால் செல்ஃபி எடுக்க முடியுமா, ஏன்னா அது ஒரு ஒரு பேய் தேட்டர், அந்த தேட்டர் முன்னாடி உங்களால் போய் தைரியமாக இன்னும் அந்த நைட் டைமில் செல்ஃபி எடுக்க முடியுமா அப்படின்னு சேலஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்க அந்த சேலஞ்சை ப்ரூவ் பண்ணுறதுக்காக தேட்டருக்கு வந்து செல்ஃபி எடுப்பாங்க. செல்ஃபி எடுத்தோன்னே இவங்க ரெண்டு பேருக்கு மைண்டு மாறுது. முக்கியமாக யாஷியாவுக்கு தான் ஃபஸ்ட்டு அது தோணுது, இந்த படத்தை போய் நம்ம பார்க்கலாமே, பசங்க மட்டும் தான் போகணுமா, பொண்ணுங்களும் போய் பார்க்கலான்ட்டு வாங்க அங்கிள் விளையாடலாம் படத்துக்கு உள்ளே போகிறாங்க, படம் பார்க்க உள்ளே போகிறாங்க.
அடுத்து குடிகாரன் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியலன்ட்டு அவர் உள்ளே போகிறாரு. அப்புறம் கள்ளக்காதல் வீட்டில் அவங்கள அவரால் வீட்டில் ஒன்றும் பண்ண முடியலன்ட்டு படத்துக்கு கூப்பிட்டு போகிறாரு. இவங்க ஒரு டீமு. ஸோ இப்படி எல்லாருமே தேட்டருக்குள்ளே வந்து படம் பார்க்க உள்ள லாக் ஆகிடுறாங்க. வாங்க அங்கிள் விளையாடலாம் படம் ஓடிட்டு இருக்கு. ஒரு ஸ்டேஜில் அந்த படத்தோட கதை மாறுது. அதான் நைன்டீன் நைன்டி த்ரீல ஒரு ஹாரர் படம் எடுத்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த படம் அங்கே ஓடுது. ஸோ அந்த படத்தை பார்த்து பயந்துட்டு எல்லோரும் தேட்டரை விட்டு வெளியே ஓடுறாங்க. கேட்டெல்லாம் லாக் ஆகிருக்கு. கேட்லேருந்து வெளியே ஜம்ப் பண்ணுறாங்க. பட் வெளியே ஜம்ப் பண்ணாலும் உள்ளே தான் வந்துடுறாங்க. இவங்களால போக முடியல. ஸோ போகிறதுக்கு என்ன வழின்னு சொல்லி ஆள் ஆளுக்கு பிரிஞ்சு பிரிஞ்சு போய் தேடும்போது அங்கங்கே சில சில காமெடி ட்ரை பண்ணியிருக்காங்க. அங்கங்கே லைட்டாக சிரிப்பு வருது. பட் பெருசாக எந்த அளவுக்கு சிரிப்பு நமக்கு வரல. அப்புறம் ஆஸ் யூஷுவல் ஹாரர் மூவினா ஒரு பேட்டர்ன் நம்ம வச்சுருப்போம் இல்லையா, தூரத்தில் சவுண்டு கேட்குறது, கதவு கிரிச்சு கிரிச்சுன்னு ஆடுறது, ஒரு குழந்தை பொம்மை அப்படி தவந்து தவந்து போய் முட்டுறது. ஸோ இந்த மாதிரியான பேட்டர்னை இந்த படத்துலையும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அப்புறம் அங்கங்கே காமெடி, சில கடுப்பான காமெடிகளும் உள்ளே இருக்குது. கோபி சுதாகர் காமெடி அந்த அளவுக்கு எடுபடல. அவங்க சேனலில் யூஸ் பண்ணுற காமெடி கூட இந்த படத்தில் பெருசாக இல்லை. என்னடா பண்ணேன்னு சொல்லி எல்லோரும் தேடிக்கிட்டு இருக்கும்போது அப்போ தான் வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ண நைன்டீன் நைன்டி த்ரீல அந்த ஹாரர் படத்தை டைரக்ட் பண்ண ஜார்ஜ் மரியான் அங்கே சிக்கிறார். ஆனால் அவர் உள்ளே அங்கே உயிரோடு தான் இருக்கிறார். என்ன பிரச்சனை, ஏன் ஏன் இப்படி பண்ணுறீங்க, நாங்கள் மாட்டினோம், வெளியே போகிறதுக்கு என்ன வழிங்கும் போது அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு. இங்கே ஒரு நாலு பேய் குடியிருக்கு. பட் அந்த நாலு பேயையும் பொட்டு வச்சு வாமா அப்படின்னு கூப்பிடணும் அப்படிங்கிறாரு. அதான் நான் சும்மா ஃபன்னுக்காக சொன்னேன். பட் அவர் சொல்கிறது அதுதான். அந்த பேயை நீங்கள் வந்து கூப்பிடுங்க வந்துடும் அப்படிங்கிற மாதிரி அம்மன் படத்தில் வர மாதிரி ஒரு ஒரு டயலாக் சொல்கிறாரு. உடனே இவங்களும் ஸ்டார்டிங்கில் பயமாக பயப்படுறாங்க. அந்த நாலு பேயும் கூப்பிட்றாங்க. எல்லோரும் ஒவ்வொருத்தராக கூப்பிட்றாங்க. இத்தனை கேரக்டர் இருக்காங்க இல்லையா, ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சவுண்டு கொடுக்குறாங்க. எல்லோருக்கும் எல்லாருக்கும் ஒரு டைலாக் வா வான்னு அவங்கவுங்க இதில் கூப்பிட்றாங்க. அந்த நாலு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பீச்சாங்கை கார்த்திக், ரித்விகா, ஷாரா, அப்துல்லி, இவங்க நாலு பேரும் வராங்க. இந்த கார்த்தி, ரித்விகா இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் சீரியஸான கேரக்டராக ஒரு வாரம் உட்காந்துட்டாங்க. ஷாரா, அப்துல்லி இவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்ககிட்ட பேசுகிறாங்க, எங்களுக்கு வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு. அப்போ தான் அவங்கள வந்து இந்த தேட்டரை விட்டு அனுப்புவேன் அப்படின்னு. உடனே இவங்க கோவப்படுறாங்க, நாங்கள் ஏன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், தேவையில்ல, நீங்கள் இறந்ததுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்கும்போது கார்த்திக் கோவம் வந்துடுது. அப்போ நாங்கள் ஏன் இங்கே இருக்கிறோம், நாங்கள் ஏன் இப்படி ஆவியாக சுற்றுறோன்னு அவர் ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாரு. பட் அந்த ஃப்ளாஷ்பேக் நம்புற மாதிரி இல்லை. அது நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். நான் சொல்கிறேன் அந்த ஃப்ளாஷ்பேக்கும் உடச்சிட்ட மாதிரி ஆயிரும். ஸோ அந்த ஃப்ளாஷ்பேக்கில் வில்லனா வந்து முனிஷ்காந்த் வராரு. பட் அவரை வந்து நம்மளால் முனி வில்லனாக ஏற்றுக்க முடியல. ஏன்னா முனிஷ்காந்தை வந்து நம்ம ஒரு காமெடியாக பார்த்துருப்போம். அவர் வில்லன் கேரக்டர் பண்ணும்போது கூட நமக்கு அது காமெடியாக தான் தெரியுது. ஒரு பெருசாக வில்லன் கேரக்டருக்கு வேறு யாராவது ட்ரை பண்ணியிருக்கலாமா அப்படின்னு தோணுது. ஆனால் அப்புறம் தான் ஃப்ளாஷ்பேக் முடிஞ்சு அவர் முனிஷ்காந்த் திரும்ப உள்ளே வரும்போது தான் தெரியும், ஓ இவரை யூஸ் பண்ணது கரெக்டு தான், ஏன்னா படம் ஃபுல்லாக அவர் ஃபன்னு தான் பண்ணுறாரு அப்படிங்கிறனால. ஸோ ஃப்ளாஷ்பேக்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க ஆஸ் யூஷுவல் ஒரு பேயோட கதையை கேட்டோடனே நம்ம வழக்கம் போல் ஒரு பேய் கதை சொன்னோடனே எல்லாம் சோகமாகி அது மேலே இறக்கப்பட்டு உனக்கு இப்போ நாங்கள் என்ன பண்ணணும்னு கேட்குறாங்க. கேட்டோடனே பேயும் கேட்குது, எனக்கு வந்து முனிஷ்காந்த் வேணும், என்னை கொன்னவன் வேணும், ஸோ அவனை தூக்கிட்டு வாங்க அப்படின்னோடனே இவங்களும் போய் முனிஷ்காந்தை தூக்கிட்டு வந்துடுறாங்க. தூக்கிட்டு வந்ததுக்கப்புறம் முனிஷ்காந்தை என்ன பண்ணுறாங்க, இவங்களாம் உயிரோட வெளியே போனாங்களா இல்லையா, கடைசியில் என்ன தான் நடந்துச்சு, அந்த படம் எதுக்கு எடுத்தாங்க, இவங்க நாலு பேர் எதுக்கு இறந்தாங்க அப்படிங்கிறது அந்த படத்தோட கிளைமேக்ஸில் சொல்கிறாங்க. அப்புறம் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி கோபி சுதாகரோட காமெடி பெருசாக எடுபடல. ஆனால் முனிஷ்காந்த், நந்தா, கோபிகிருஷ்ணா இவங்க ரெண்டு பேரோட ஃபன்னு உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் விஜயகுமாரோட காமெடி சில இடங்களில் நமக்கு கடுப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது, சில இடங்களில் பல இடங்களில் கடுப்பாக இருக்குது. இவங்க நாலு பேரையும் கொல்றதுக்கு அவங்க சொல்கிற ரீசன் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஏற்றுக்க முடியாத மாதிரி இருக்குது. அப்புறம் அவங்கள கொலை பண்ணுற சீனும் பெருசாக நம்மளால் நம்ப முடியாத அளவுக்கு ஒரு விஷயமா இருக்குது. இதுக்கெல்லாம போய் நீங்கள் ஒரு நாலு பேரை கொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு கேள்வி கேட்க தோணுது. லாஜிக் இல்லை இந்த படத்தில், நிறையா லாஜிக் மிஸ் ஆகுது, லேக் நிறையா இருக்குது. ஓவரால் இந்த படம் ஒரு தடவை பார்க்கலாம், அவ்வளோதான். ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்கலாமான்னா தெரில. ஒருவேளை டேரக்டர் அதுக்கு அந்த பேர் வச்சுருக்காரோ, ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்னு ஒருவேளை ஆடியன்ஸை பார்த்து சொல்லியிருக்காரோன்னு எனக்கு ஒரு டவுட் வருது படம் பார்த்து முடிக்கும் போது.